வணக்கம். மக்கள் வேட மீன் கருங்கண்ணி குடல் சமைக்க போகிறேன் பாருங்கோ. இன்றைக்கு மிச்சம் ரோட்டில் அமைஞ்சிருக்கு மக்கள் கடை.
கறி குழம்பு வாசம் வந்துச்சு மாப்பிள்ள.
விட்றா, கடவுள் நீங்க நமக்குன்னு ஒதுக்குன உணவு இந்த சாம்பார்.
எல்லாரும் இந்த கேட்டிருக்கிறீர்கள் சொல்ல இல்லையாண்டு. 299 மிச்சன் ரோட் ஷூட்டிங்களே அமைஞ்சிருக்கு மக்கள் கடை. வந்து வாங்குங்கோ. வடிவா எல்லாம் க்ளீன் பண்ணி தருவாங்க, இறால் எல்லாம் உடைச்சி தருவாங்க, எல்லாம் செய்வாங்க. வந்து வாங்குங்கோ. க்ளீன் பண்ணி வெட்ட போகிறோம். கருங்கண்ணி பாறை பார், ஈரல் நெய் எல்லாம் சேர்த்து சமைக்க போகிறோன்னு பாருங்கோ. கருங்கண்ணி குடல் க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கோ. இந்த மாதிரி இருக்கு பாருங்க குடல். அதெல்லாம் வெட்டி எடுத்து போட்டேன். பித்தை எடுத்து போட்டு இப்படியே வெட்டி சமைக்க வேண்டிய பித்தெல்லாம் எடுத்து உடனே தருவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, கொண்டு வந்து சமைச்சு. ஓகே, இந்த வெட்டி விட்டேன் பாருங்க. மஞ்சள் போட்டு கழுவ போகிறேன். உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி கழுவ போகிறேன் பாருங்க. பாருங்க, கழுவுறேன் பாருங்க என்ன மாதிரியா. உப்பும் போட்டு கழுவியாச்சு. கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. மறுபடியும் சாப்பிட வேறுங்க இன்றைக்கு பாருங்க. குடல் கறி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். கருங்கண்ணி குடல் பாருங்க. சமைக்க போகிறேன். என்ன மாதிரி சமைக்கிறேன்னு பாருங்க. அதுக்கு போட வேண்டிய சாமான்கள் பாருங்க இங்கே இருக்குது. பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம், கருவேப்பமிளகம் எல்லாம் கிடக்குது. வெந்தயம், பெருஞ்சீரகம், மஞ்சள், ஏலக்காய் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இதுக்கு போட வேண்டிய சாமான் பாருங்கோ. வடிவாக பாருங்கோ. சமைக்க போகிறேன்னா ஒயில் பாருங்கோ. கடுகு போடுறேன் முதல் ஒரு தேக்கரண்டி. பெருஞ்சீரகம் போடுறேன். ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை பாருங்கோ. வெங்காயம் போட போகிறேன் பாருங்கோ. குடலணி போட போகிறேன் பாருங்கோ. பாருங்க குடல் இந்த வடிவு, ஈரல் குடல் எல்லாம் இருக்கு. கருங்கண்ணி குடல் 40 கிலோ கருங்கண்ணி குடல் 40 கிலோ. அதில் வந்த குடல்லாம் இது எடுத்து கொண்டு வந்தேன் மக்கள் கடையில் இருந்து. கொஞ்சம் உப்பு போட போகிறேன்னு பாருங்க. ரைட்.
உப்பு போடுறேன் பாருங்க. உப்பு போடாவிட்டால் ருசி இருக்காது. சரி, புளிய ஓகே. பாருங்க என்ன மாதிரி சமைக்கிறோம். சும்மா வச்ச தனியாக குடலை வச்சு அவிச்சு போட்டு சமைக்கக்கூடாது. கொஞ்சம் மூடி போட்டு இருக்கா கிண்டி போட்டு தூள் போட சரி. ஓகே, 299 மிச்சன் ரோட் அமைஞ்சிருக்கு மக்கள் வேட. போய் வாங்குங்கோ. என்ன மீன் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். உடல் மீன் எல்லாம் கிடக்கு, வாங்குங்கோ. இறால் இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் போய் வாங்கி இருக்கா பிளேட்டை போடுவேன்னு பாருங்கோ. இதுதான் குடல் கறி. குடல் கறியை பாருங்கோ, பிளேட்டை போடுறேன்னு பாருங்கோ. இதுதான் ஜாமான் இங்கேருந்து வதங்கி விடு. இப்போ தூள் போட்டு பாருங்க. இப்போ தூள் போடுறேன், என்ன மாதிரி கறி நிறமாக வருதுன்னு பாருங்க. எல்லை கனியாகினாய் முல்லை மலராகினாய் எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எல்லை கனியாகினாய்.
பெரிய பி சுசிலா, லதா மங்கேஷ்கர், ஆசா போசா பாடுறா.
விழுந்து வடிக்கிறேன்னு பாருங்க. அப்புறம் கொஞ்சத்துக்கு பாருங்க, தூள் கொஞ்சம் கொஞ்சம் அவிய வேணும் தூளை. முல்லை மலராகினாய் எங்கே அந்த வெண்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
முல்லை கனியாகினாய் முல்லை மலராகினாய் எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா. கண்டு நினைத்தது ஒரு மனது, நினைத்தது வெகு மனது. நீங்கள் சாப்பிடலாம். பிரட்டியும் புட்டுகளோட கொஞ்சம் தண்ணி விட்டாலும் நல்லா இருக்கும். தண்ணி விட போகிறேன். தண்ணி விடுறக்காண்டி கொஞ்சம் சொட்டு தண்ணி விட போகிறேன்.
ஒருக்கா பிரட்டி விட்டால் அப்படியே சேர்ந்து அவியும். இதுதான் குடல் கறி. அதுக்கு மூடி போட்டு இந்த காட்டுறேன் போனோம். பெரியப்பாவோட பேரை சொன்னால் டிஸ்கவுண்ட் போட்டு மீன் தருவாங்கள். நீங்கள் ஒரு தடவை பெரியப்பாவுன்னு சொல்லுங்க, சொன்னா சரி. பாருங்க, கொஞ்சம் தேவை இந்த கறி பிரட்டி காட்டுறேன், என்ன மாதிரி என்ன இருக்கா பாருங்க. ஆய் முல்லை மலராகினார் எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா. கறியெல்லாம் ரெடியாகி விட்டது பாருங்கோ, கறியை பாருங்கோ. இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் வேண்டாம்னா பாருங்கோ. இதுதான் கறி. முல்லை மலராகினாய், முல்லை மலராகினாய், எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா.
என்ன குழம்பு வச்சிருக்காங்களோ? டே குளக்கட்ட, நேத்து தான் நான் கேட்ட முச்சப்பட்ட குழம்பு சிக்கிருச்சா?
கறியெல்லாம் முடிஞ்சது. அடுப்பு நிப்பாட்ட போகிறேன் பாருங்கோ. மிச்சன் ரோட் இதில் போய் பாருங்கோ, மக்கள் கடை இருக்குது. பெரியப்பாவின் பேரை சொன்னால் டிஸ்கவுண்ட் போட்டு உடனே தருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வாருங்க, நான் இல்லாவிட்டாலும். ஓகே, சோறு இருக்கு, போட்டு இருக்கு, புட்டு இருக்கு, வேணுமெண்டா வாருங்க சாப்பிட. ஹோட்டலுக்கு வாருங்கோ. கறி எல்லாம் முடிஞ்சது. வணக்கம், வணக்கம், பாய்.
வந்து நாங்கள் கொடுவா பங்கு போடுவோம். நாங்கள் நாளைக்கு நாங்கள் பாறை பங்கு போடுவோம். நாளண்டை கடல் விரால் பங்கு போடுவோம்.
திரும்பி பாரு, டேக் it one beer. கிரு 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 ஆயிட்டேன் நானு. மீட் பண்ண சில்லோ ஆயிட்டா விட்டா போதுன்னு. என் பாப்பா உன் பாப்பான்னு கொஞ்சம் வண்டின்னு. மாமா இன்னைக்கும் என் கெடாத தேனு. அடி திரும்பி பாரு, டேக் it one beer. கிரு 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 கிரு.